நாடு முழுக்க மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த ஒரு வழக்கு என்றால் அது வக்ஃப் திருத்தச் சட்டம். புதிதாக கொண்டு வந்திருக்கின்ற இந்த திருத்தச் சட்டத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்ட அத்தனை வழக்குகளையும் ஒரு சேர விசாரிப்பதாக உச்ச நீதிமன்றம் அறிவித்தது. மாண்பமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் தலைமையில் மேலும் இரண்டு நீதிபதிகள் சேர்ந்து மூவர் குழு இந்த வழக்குகளை விசாரித்தது. நேற்றும் இன்றும் நடைபெற்ற விசாரணையில் அதிரடியான கேள்விகளை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்டவர்கள் இந்த மத்திய அரசுக்கு எதிராக கேள்விகளை எழுப்பிய போது அதற்கு உரிய பதிலை தெரிவிக்காமல் மழுப்பல் பதில்களை அளித்து அசிங்கப்பட்டு நின்றது மத்திய அரசு. ஆம், அவர்களின் இந்த திருத்தச் சட்டத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் அங்கே பார்லிமெண்டில் பாராளுமன்றத்தில் விவாதித்த போது அவர்களை விவாதிக்க விடாமல் தடுத்து அராஜகத்தில் ஈடுபட்டு அநியாயமாக மக்களின் குரலை எதிரொலிக்க விடாமல் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்து இந்த சட்டத்தை அவர்கள் அமல்படுத்த துடித்தார்கள், அமல்படுத்தினார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் அப்படிப்பட்ட கூச்சல்கள் குழப்பங்களுக்கு இடம் இருக்குமா? கேட்கும் கேள்விகளும் அதற்கான பதில்களும் தெளிவாக இல்லையெனில் அவர்கள் இந்த சட்டத்தை கேள்விக்குரியதாக்கி விடுவார்கள் என்பது தெரியாதா? எவ்வளவு மடத்தனமான திட்டங்களால் இந்த மாட்டு சாணி மூளை கொண்டவர்கள் யோசிக்கிறார்கள் பாருங்கள். இவ்வளவு அராஜகங்களுக்கு மத்தியிலே நிறைவேற்றப்பட்ட இந்த வக்ஃபு திருத்தச் சட்டம் மிகப்பெரிய ஓட்டைகளை கொண்டிருக்கிறது, அநியாயங்களை கொண்டிருக்கிறது, அக்கிரமத்தை உள்ளடக்கி இருக்கிறது என்பது பார்க்கின்ற சாதாரண மனிதனின் பார்வைக்கே புரியும். அதைத்தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் கேட்டார்கள் மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவை பார்த்து. ஆமாம், இந்து அறநிலையத்துறை, தேவசம் போர்டு, திருப்பதி இப்படிப்பட்ட நிறுவனங்களில், இந்துக்களின் வழிபாட்டு நிறுவனங்களின் மாற்று மதத்தவரை நீங்கள் நியமித்திருக்கிறீர்களா அல்லது நியமிப்பீர்களா என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். இது சாதாரண மக்கள் கேட்கின்ற ஒரு சாதாரண ஜனத்தின் கேள்வி, சாதாரண மக்களின் குரல். இந்த நியாயமான குரல் நீதிபதிகளின் வாயிலே வெளிவந்த போது அது மிகப்பெரிய வலிமை பெற்ற குரலாக எதிரொலித்தது. இந்த கேள்விக்கு உரிய பதிலை தர முடியாமல் மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தலை குனிந்து நின்றதை நாடு பார்த்தது. என்ன சொல்லுவார்கள்? ஒரு மதத்தவரின் வழிபாட்டு உரிமையில், அவர்களின் நிர்வாகங்களில் எப்படி நீங்கள் மாற்று மதத்தவரை நியமிக்க முடியும்? நியாயமான கேள்வி இல்லையா?
அதேபோல் இன்னொரு கேள்வியும் கேட்டார்கள். இதில் ஏதும் டிஸ்பியூட், பிரச்சனைகள் என்று எழுமானால் வக்ஃபு சொத்தில் எப்படி பிரச்சனைகள் எழும்? அதை விட்டுவிடுவோம். அப்படி எழுமானால் அதை தீர்ப்பது நீதிமன்றம் அல்ல, மாவட்ட ஆட்சியருக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பதாக இந்த சட்டம் அறிவிக்கிறது. மாவட்ட ஆட்சியர் யாராக இருப்பார் என்று நமக்கு தெரியாதா? எந்தெந்த இடங்களில் ஆட்டையை போடலாம் சொத்தை என்று அவர்கள் கருதுகிற போது அந்த மாவட்டத்தில் யாரை நியமிக்க வேண்டும் என்கின்ற சூட்சுமம் புரிந்தவர்களாயிற்று. அப்படிப்பட்ட நபரின் கையில் தீர்ப்பை ஒப்படைப்போமானால் என்ன தீர்ப்பு வரும்? அவர்கள் கேட்டார்கள், இந்தியா என்கின்ற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பாகவே முகலாயர்கள் ஆட்சியில் வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்களுக்கு ஆவணங்களை எங்கே போய் திரட்டுவீர்கள்? அப்பொழுது ஆவண பதிப்பகமே இல்லை, பதிவாளரும் இல்லை. அதற்கு பிறகு உருவானது எல்லாம். ஆக அரசாங்க சொத்து என்று சொல்லி அத்தனை வக்ஃபு நிலங்களையும் ஆட்டையை போடுவது திட்டமா? அதுதானே உண்மையாக இருக்க முடியும். அதற்குத்தானே இந்த சட்டம், அதற்காகத்தானே இவர்கள் துடிக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் சரியான பதிலடியை உச்சநீதிமன்றம் கொடுத்த பிறகு மத்திய அரசு வாய்மூடி தானாகவே ஒத்துக்கொண்டு ஒரு வாரத்திற்கு நீங்கள் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டாம், நாங்கள் அதுவரை எந்த நியமனமும் வக்பு போர்டிலே செய்ய மாட்டோம் என்ற ஒரு அஃபிடவிட்டை அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களுடைய சட்டத்தில், வக்பு திருத்தச் சட்டத்தில் எத்தனை பெரிய ஓட்டையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த ஓட்டை அராஜகம், இந்த ஓட்டை அநியாயம், இந்த ஓட்டை ஜனநாயகத்தின் நெறிமுறைகளுக்கு எதிரானது, இந்த ஓட்டை சிறுபான்மையினரின் நலன்களை பறிக்கக்கூடியது என்பது உச்ச நீதிமன்றம் மட்டுமல்ல, அனைவரும் அறிந்திருக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் இரண்டு நாள் விசாரணையிலே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்ற நீதி அரசர்களுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். முதல் முறையாக சில நேரங்களில் இப்படி உண்மைகள் அதிரடியாக வெளிப்படுவதுண்டு. அது இந்த வழக்கில் உடனடியாக வெளிப்பட்டிருக்கிறது. நியாயத்தின் கதவுகள் திறப்பதற்கான அறிகுறிகள் தெரிகிறது. ஆம், உச்ச நீதிமன்றத்திற்கு நாம் நன்றி செலுத்துவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏக இறைவன் இங்கே இருக்கின்ற அநியாயக்காரர்களின் செயல்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். அதன்படி உரிய தீர்ப்பு இதற்கு கிடைக்கும் என்று நம்புவோம். ஒரு வாரத்திற்கு இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளி வைத்திருக்கிறது. அதுவரையில் வக்பு போர்டில் எந்த நியமனங்களும் திருத்தங்களும் கூடாது, இப்பொழுது எப்படி இருக்கிறதோ அப்படியே அது தொடர வேண்டும் என்பதையும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பாக வழங்கியிருக்கிறது.
ஒரு பல்கலைக்கழகத்தின் முதல்வர் ஒரு பெண்மணி என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? எவ்வளவு அறிவுபூர்வமானவர்கள் இந்த சங்கிகள் என்று பாருங்கள். பள்ளியிலே, அந்த கல்லூரியிலே இருக்கின்ற வகுப்பறையில் வெப்பம் தாழ முடியவில்லை, அதற்கு வென்டிலேஷன் தேவை, அதற்கு ஏதேனும் மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று மாணவர்கள் முதல்வரிடம் முறையிட்டிருக்கிறார்கள். இந்த முதல்வர் என்ன செய்தார் என்று பாருங்கள். மாட்டுச் சாணத்தை எடுத்து போய் அந்த வகுப்பறையின் சுவர்களிலே பூசுகிறார். இப்படி பூசினால் வகுப்பறை குளிர்வடைந்து விடும் என்று அவருடைய மாட்டுச்சாண மூளையிலே பதியப்பட்டிருக்கிறது. இவர்களின் மூளைகளிலெல்லாம், தலைகளிலெல்லாம் மூளைக்கு பதிலாக மாட்டுச்சாணம் இருக்கிறது, இரத்தத்திற்கு பதிலாக மாட்டு கோமியம் ஓடுகிறது. எதிலும் இவர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் அந்த மாணவர்கள் கொதித்தெழுந்து மாட்டுச்சாணத்தை எடுத்து போய் முதல்வரின் அறையில் பூசினார்கள். உங்கள் அறையில் மட்டும் ஏன் இல்லை, நீங்களும் குளிர்ச்சியாக இருங்கள் என்று சொல்லி மாட்டுச்சாணத்தை முதல்வரின் அறையில் மாணவர்களே பூசுகிறார்கள். அந்த முதல்வர் ஓடி ஒளிந்து போனார், சங்கி முதல்வர். இத்தனைக்கும் ஒரு பெண்மணி. எப்படிப்பட்ட சிந்தனைகளால் இவர்கள் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஏஐ தொழில்நுட்பம் அகில உலகத்தையும் ஆட்கொள்ளப் போகிற இந்த நேரத்தில், ஆட்கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட பிற்போக்குவாதிகள் எதை நோக்கி கல்விச்சாலைகளை இழுத்துச் செல்லுகிறார்கள்? சமீபத்திலே இங்கே ஒரு சங்கி ஆளுநர் ஒரு கல்லூரியின் விழாவில் பேசுகிற போது ஜெய் ஸ்ரீராம் சொல்லச் சொல்லி, கோஷமிடச் சொல்லி மாணவர்களை தூண்டுகிறான். இவனுக்கு எத்தனை அடிகளை உச்சநீதிமன்றம் செருப்படிகளை கொடுத்தாலும் திருந்தாத ஒரு ஜென்மமாக இந்த ஆளுநர் இருக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய முரட்டு சங்கிகளாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று பாருங்கள். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற இவர்களுடைய செயல்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.